ஆக்டர் dhanush மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய பேரனான யாத்ரா அவர்கள் இன்னைக்கு கிராஜுவேஷன் பட்டம் வென்றிருக்காங்க. இந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை ஆக்டர் dhanush அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காரு. dhanush மற்றும் aishwarya ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் காரணமாக தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறதா இவங்க அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் இவங்களோட பிரிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மகன்களான யாத்ரா மற்றும் லிங்கா அவங்களுடைய ஸ்கூல் ஃபங்க்ஷன் மற்றும் செலிப்ரேஷன் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து கலந்துப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாத்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா 12th முடிச்சு கிராஜுவேஷன் பட்டம் வென்றிருக்காரு. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் dhanush மற்றும் aishwarya இவங்க ரெண்டு பேருமே கலந்துருக்காங்க. dhanush அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருந்து அவங்க மகனை ஹக் பண்ணக்கூடிய ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இந்த பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாஸில் ரொம்ப வைரல் ஆக்கிட்டு இருக்கு. dhanush அவர்கள் இந்த பிக்ஸை ஷேர் பண்ணி ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்னு ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பிக்சர் ஆஃப் the டே அப்படின்றும் அண்ட் இந்த பிக்சர்ஸில் தான் dhanush மற்றும் aishwarya ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப ஹாப்பி ஃபேமிலியாக பார்க்க முடியுது அப்படின்னு இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Dhanush Son Yathra அவங்களுக்கு செலிப்ரிட்டிஸ் ஃபேன்ஸ் அப்படின்னு பல பேர் நீங்கள் கல்வியை மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களுமே விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற செலிப்ரிட்டிஸ் அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.